கீழ்காணும் சார்புகளின் சார்பகம் காண்க. ஓகே, ஸோ நமக்கு இங்கே ரெண்டு கணக்கு கொடுத்துக்கிறாங்க. முதல் இது வந்து என்னது? Tan inverse of square root of 9 minus x square. அப்புறம் இரண்டாவது வந்து என்னது? 1/2 tan inverse of 1 minus x square minus pi by 4. Okay, so நமக்கு இங்கே ரெண்டு கணக்கு கொடுத்துருக்குறாங்க. நாம இப்போ வந்து அதை சால்வ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நமக்கு தேவையானது என்ன அப்படின்னா வந்துட்டு tan inverse of எக்ஸினுடைய சார்பகம் தேவை நமக்கு. ஸோ tan inverse of எக்ஸின் சார்பகம் நமக்கு வந்து என்னது? முழுமையான மெய்யெண்களின் கணம். ஓகே, ஸோ ஆரை வந்து எப்படி எழுதிக்கலாம்? நம்ம மைனஸ் இன்ஃபினிட்டி கமா பிளஸ் இன்ஃபினிட்டின்னு எழுதிக்கலாம். ஓகே, ஸோ இது வந்து என்னது? நமக்கு தெரியறதுக்காக எழுதுனது. இதுதான் வந்து ஆன்சர். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது? நாம மொதல் கணக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். மொதல் கணக்கு என்னது? Tan inverse of square root of 9 minus x square. Okay, so நமக்கு இந்த சார்பு வந்து நமக்கு வரையறுக்கணும் அப்படின்னா இந்த எக்ஸ் ஆனது வந்து மெய்யெண்களா இருக்கணும். ஓகே, ஸோ அப்போ வந்து என்னது? இங்க root of 9 minus x square belongs to நமக்கு minus infinity comma plus infinity. அதாவது இது வந்து என்னது? ஒரு மெய்யெண்ணா இருக்கணும். இது வந்து எப்ப மெய்யெண்ணா இருக்கும் அப்படின்னா வந்துட்டு வர்க்கமூலத்துக்குள்ள நமக்கு ஒரு குறையெண் வந்தது அப்படின்னா வந்து அது வந்து நமக்கு காம்ப்ளெக்ஸ் நம்பர். ஓகே, அது வந்து கற்பனை எண்ணா மாறிடும். ஓகே, ஸோ அதனால இந்த 9 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் அப்படிங்கிறது ஒரு குறையெண்ணா இருக்கக்கூடாது. இது வந்து என்னது? Greater than or equal to 0வா இருக்கணும். ஸோ அப்போ வந்து என்னது? 9 greater or equal to x square அப்படின்னு இருக்கணும். இப்போ இதுக்கு வர்க்கம் மூலம் எடுக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து என்னன்னா அதை வந்து இந்த பக்கம் எழுதிக்கிறேன். So x square less or equal to 9. So இப்போ வந்து எக்ஸ் ஸ்கொயருக்கு வர்க்கமூலம் எடுக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து மாடு எக்ஸ் கிடைக்கும். இங்க 9க்கு வர்க்கமூலம் எடுக்கும்போது நமக்கு கிடைக்கும் 3 கிடைக்கும். ஓகே, ஸோ பொது வர்க்கமூலம் எடுக்கும்போது என்னது? பிளஸ் ஆர் மைனஸ் கிடைக்கும். நாம வந்து இங்க பாசிட்டிவா ஃபோக்கஸ் பண்றதுனால நமக்கு வந்து என்னது? மாடுலஸ் சிம்பிள் யூஸ் பண்றோம். ஸோ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து என்னது? இங்க எக்ஸ் ஆனது -3க்கும் +3க்கும் இடையில இருக்குது. So -3 less or equal to x less or equal to +3. So நமக்கு இப்ப தேவையானதை கண்டுபிடிச்சாச்சு. அதாவது என்ன அப்படின்னா வந்து tan inverse of square root of 9 minus x ஸ்கொயரின் சார்பகம். சார்பகம் வந்து என்னது நமக்கு இங்க -3 கமா +3. ஸோ அதை தான் கேட்டிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு இங்க ரெண்டாவது கணக்கை வந்து சால்வ் பண்ணலாம். ரெண்டாவது கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க?
1/2 tan inverse of 1 minus x square minus pi by 4. Okay, so நமக்கு tan inverse of எக்ஸினுடைய சார்பகம் வந்து என்னது? ஆர், அதாவது முழு மெய்யெண்களின் கணம் அப்படின்னு தெரியும். ஸோ இங்கேயும் வந்து என்னது? இந்த ஃபங்க்ஷன், இந்த சார்பு வந்து வரையறுக்கணும் அப்படின்னா இது வந்து என்னது? ஒரு மெய்யெண்ணா இருக்கணும். ஓகே, ஸோ அதாவது என்னது? 1 minus x square belongs to minus infinity comma infinity. Okay, so 1 minus x square அப்படிங்கிறது நிச்சயமா என்னது? ஒரு மெய்யெண்ணா தான் இருக்கும். ஏன் அப்படின்னா வந்துட்டு இந்த எக்ஸ் வந்து எந்த நம்பரா இருந்தாலும், அதாவது எக்ஸ் ஒரு மெய்யெண்ணா இருந்ததுன்னா அதனுடைய வர்க்கம் வந்து மெய்யெண்ணா தான் இருக்கும். ஸோ அதை மைனஸால பெருக்கும்போது அதுவும் மெய்யெண்ணா தான் இருக்கும். ஸோ ஒன்னுல இருந்து அதை கழிக்கும் போது அதுவும் மெய்யெண்ணா தான் இருக்கும். ஸோ இது வந்து என்னது? ஒரு மெய்க்கூற்று எல்லா எக்ஸுக்குமே. ஸோ அப்போ இதனுடைய சார்பம் வந்து என்னது? முழுக்களான ஒரு மெய்யெண்களின் கணம். ஓகே, ஸோ ஒரு முழு, அதாவது ஒரு மெய்யெண்களின் களம், அது முழுசா அப்படியே தான் வந்து இதுக்கு சார்பகம். ஸோ 1/2 tan inverse of 1 minus x square minus pi by 4 இன் சார்பகம் minus infinity comma plus infinity, அல்லது நீங்க ஆர் அப்படின்னு எழுதினாலும் உங்களுக்கு சரிதான். ஓகே, நம்ம ஏதாவது ஒன்று மட்டும் எழுதிக்கலாம். ஸோ இதுதான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே.